தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் 47வது பிறந்தநாள் 47 தொடர் நிகழ்ச்சிகளில் சீத்தாமூர் வாழக்காடு பகுதியில் பாதுகாப்பு வேலியுடன் தென்னை மரக்கன்றுகள் நடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள செய்யூர் தொகுதிக்கு உட்பட்ட சீத்தாமூர் பகுதியில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் 47வது பிறந்தநாள் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தில் 47 தொடர் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றது. அதன்படி காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் க. சுந்தர் மற்றும் ஒன்றிய பெருந்தலைவர் வி. ஏழுமலை ஆகியோரின் ஆலோசனைப்படி காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆர்.எஸ். சிவராஜ் ஏற்பாட்டில் வால்காடு பகுதியில் உள்ள அரசு சேவை மைய கட்டிட வளாகம் மற்றும் பொது இடங்களில் 100க்கும் மேற்பட்ட தென்னை மரக்கன்றுகள் நடப்பட்டு பாதுகாப்பு வேலிகள் அமைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர் குமுதா மதுரை உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.